Video கிளியராக இருக்கா? என்ன யாரும் வரல.
Hello guys.
ஒரே ஒருத்தவங்க பார்க்குறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக லைவ் போடுறேன். எல்லாருக்கும் வீடியோ கிளியராக இருக்கான்னு தெரியல. கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் இன்னும் அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஹாய் பூபாலன் ராதா, ஹாய். இது என்னோட கோல நோட்டு. சரி, என்ன kolam போட்டுட்டு உங்களுக்கு லைவ் போடலான்னு பார்த்தேன். பட்டு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறதுனால இப்படியே போடலாம். உங்களுக்கு ஏதாச்சும் கேட்கணுன்னா கேளுங்க, பேசலாம். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள். ஷார்ட்ஸு தான் எல்லாருமே அக்கா கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக போடுங்க, தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அது கொஞ்சம் பதினஞ்சு செகண்ட் போட்டால் தான் வந்து கொஞ்சம் வியூஸ் போகுது, இல்லைன்னா வியூஸே போக மாட்டேங்குது. அதனால நான் ஸ்பீடாக போடுறேன். அக்கா எல்லாம் பொறுமையாக போடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, அது கொஞ்சம் மாற்றிக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக தெரியலையோ. Akshita Raghupathi hi. Akshita Raghupathi hi. Queens life Akshita Raghupathi, நீங்கள் ஏன் இப்போ கண்டினியூஸாக வீடியோ போடுறதில்ல மேம்? அப்படி வீடியோ போட முடியல மேம், கொஞ்சம் பிஸி பிஸியாக இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து என்னால் சரியாக போட முடியல தான். இல்லைன்னா ரெகுலராக டெய்லி கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் தலைப்பில் போட்டுருவேன், திங்கள் செவ்வாயின்னு. ஆனால் இப்போ போட முடியல. முக்கியமான டேஸு ரொம்ப கம்பலாக வந்து போட வேண்டியதாக இருக்குது. வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது மேம், அதனால தான் மேம். சாமி முத்துச்செல்வன் கலக்குங்க, thank you. நான் என் வீடியோ வந்து தொடர்ந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் மேம். எனக்கே போடலைன்னா ஐயோ இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வெயிட் பண்ணுவாங்களே, போட முடியலையே அப்படின்னு தோணும். ஆனால் வேலையும் பிஸியாக இருக்கிட்டேன், கொஞ்சம் உடம்பும் சரியில்லாததுனால ரெகுலராக போட முடியல மேம். இன்றைக்கி ஈவினிங்காக தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆயுத பூஜைக்காக ஒரு rangoli போட்டிருக்கேன். எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஊர் மேம்? நான் கும்பகோணம் பக்கத்தில் மேம், அரியலூர் டிஸ்ட்ரிக்கு, கும்பகோணம் பக்கம். கும்பகோணத்துலேருந்து எங்கள் ஊருக்கு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் மேம். நீங்கள் எந்த ஊர் மேம்? திருப்பூரா ma'am? Okay okay ma'am. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னன்னு தெரியல, லைவ் போடணும்னு தோணுச்சு. இது வரைக்கும் லைவ் போட்டதில்லை. சரி கோலம் போட்டு தான் லைவ் போடணும்னு ஆசை. ஆனால் சரி ரொம்ப நாளாச்சு நம்ம ரெகுலராக வீடியோ போட முடியலையே சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு எல்லார்ட்டையும் பேசணும்னு ஆசை. இது என்னோட கோலம் நோட்டு. நான் இப்படி போட்டு பார்த்துட்டு தான் வந்து நான் வீடியோ எடுப்பேன். சரி அதையே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Okay okay ma'am.
சேனலில் போய் கோலம்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி கோலம் எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்களேன், வீடியோ அப்போ தான் ஷேர் ஆகும். ஜாபெல்லாம் போகல மேம். நாங்கள் எங்கள் ஊர்லேயே சின்னதாக ஹோட்டல் வச்சுருக்கோம் மேம். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பார்க்குறோம். அதனால தான் அந்த ஒர்க் பிஸியில் தான் என்னால் வந்து போட முடியல. ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இந்த மாதிரி வந்துட்டு நோட்டில் போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு வீடியோ எடுப்பேன் ma'am. Sample Mani hi. Akshitha Raghupathi okay okay. உங்களுக்கு வியூஸ் நல்லா போகுது, அப்பவும் ரெகுலராக வீடியோ வர்றதில்லை, அதான் கேட்டேன். ஆமாம் மேம், வியூஸ்லாம் நல்லா போகுது. எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்காங்க. ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களோட கோலம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, இன்னைக்கு எங்கள் ஆற்றுல உங்கள் கோலம் தான், Ammu Kolam தான் போட்டு கலக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக வந்து அனுப்புகிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் ரசித்து தான் படிப்பேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக கமெண்ட் பண்ணுவாங்க. நிறையா பேருக்கு என் கோலம் பிடிச்சிருக்கு. அதனாலேயே நான் நினைப்பேன், அச்சோ இன்னைக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரில, நம்ம போடலையே இன்னைக்கு அப்படின்னு. எனக்கு எந்த வேலை எங்கே இருந்தாலும் நம்ம கோலம் போடலையேன்னு வேற மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் முக்கியமான நாளில் எப்படியாவது போட்டே ஆகணும் ஹெட்டிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறது மேம். இந்த கோலம் தான் வந்து ஆயுத பூஜைக்காக நோட்டில் போட்டு பார்த்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைட்டு இந்த கோலம் போட்டுட்டு வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன், நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான் நெக்ஸ்ட் டைம்லேருந்து லைவ் இன்னும் நல்லா வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் மேம். கொஞ்சம் கிளியராக இருக்கா இல்லையா என்னன்றதே எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் ஏதாவது கண்டென்ட் ரெடி பண்ணி லைவ் போடுறேன். நீங்களும் லைவ் வாங்க, ஏதாச்சும்னா சொல்லுங்கள். சாம்பிள் மணி, எனக்கு கோலமே வர மாட்டேங்குது மேடம், நீங்கள் எப்படி இவ்வளோ அழகாக போடுறீங்க மேம்? நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அம்மா ரொம்ப கோலம் அழகாக போடுவாங்க மேம். அதில் வந்துட்டு அப்போலேருந்து நானும் அம்மா கூட சேர்ந்து சேர்ந்து போட்டு பழகியிருக்கேன். அதனால் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் கூட. சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மா கூட சேர்ந்து சேர்ந்து போயிட்டு நானும் கலர் அடித்து கோலம் போடுவேன். அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு வர்றது மேம். அதனால தான் நிறைய பேர் இப்படி சொல்கிறதுனால தான் மேக்ஸிமம் எப்படி நம்மளால் ஈஸியாக போட முடியும், சிம்பிளாக போட்டால் கூட போதும், ஈஸியாக போடணும் அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு கோலம் போடும்போதுமே நினச்சி நினச்சி நோட்லேயே போடும்போதே போடுவேன் மேம். ஈஸி டிசைனாக. இதுக்கு கூட ஒரு நிறைய கமெண்ட் வந்துச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி த்ரீ டாட்ஸ் போட்டு போட்டு எங்களுக்கு போர் அடிச்சிருச்சு, இந்த பூ டிசைனே கொடுக்குறீங்க, வேறு டிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அதிகமாக ஒரு மூணு பேர் போல் இந்த டிசைனுக்கு தான் கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச நாளாக வேறு மாதிரி மாற்றி போட்டேன். இன்னைக்கு போடும்போதே எனக்கு அந்த ஞாபகம் வருது, அச்சோ ஒருத்தவங்க சொன்னாங்களே, ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணாங்க, இந்த ரவுண்டு டிசைன் போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு மேம், வேற டிசைன் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு போடும்போதே மனசுல தோணுச்சு, அச்சோ சொன்னாங்களே நம்ம மறுபடியும் போடுறோமே அப்படின்ட்டு. இது கொஞ்சம் ஈஸியாக போடுறதுக்கு இந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரி தான் வருது. இந்த கோலம் ஈவினிங் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன், போயிட்டு செக் பண்ணுங்க கண்டிப்பாக. ஆயுத பூஜை டாப்பிக்கில் போட்டிருக்கேன்.
ஜாப் போகிறீங்களா மேம்னு கேட்குறாங்க.
பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக தான் போட்டிருக்கேன், ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் கொஸ்டின் இருக்கா? வேறு எப்படி லைவ் போடுறதுன்னு தெரியல எனக்கு. நாளைக்கெல்லாம் வேறு ஏதாவது கண்டென்ட்டு இல்லைன்னா கமெண்ட் பண்ணுவீங்கல்ல, அந்த கமெண்டெல்லாம் படித்து காட்டுறேன். எனக்கு ரொம்ப நாள் கேப் ஆகிட்டதுன்னு தான் சரி ரொம்ப நாள் ஆகுதே, சரி லைவ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
Okay friends, நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நான் வரேன். நாளைக்கு இல்லைன்னா எப்போ வரவும் வரேன். கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ போட பார்க்குறேன். அக்ஷிதா ரகுபதி மேம், ரெகுலராக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நானும் வீடியோ போட பார்க்குறேன். Thank you ma'am, thank you. எல்லாருக்கும் thank you.
Bye guys.